கல்லறையில் ஒரு திருமணம். முன்கதை சுருக்கம். வலுவான அரசியல் பின்புலம் கொண்ட அஷ்ரப் என்ற தொழிலதிபரின் மகளை யாதவன் என்ற பத்திரிகை ரிப்போர்ட்டர் காதலிக்கிறான். இனி அத்தியாயம் 2, தீபத்தின் திமிர். சென்னையின் பழைய பகுதியில் சின்னதொரு தெருவில் அமைந்திருந்தது தீபம் வார இதழ் அலுவலகம். வெளிமுற்றத்தில் பழைய மோட்டார் பைக்குகள், நுழைவாயிலில் பழமையான பெயர் பலகை. தன் காலத்தையே கண்ணாடியாக காட்டும் இடம் அது. ஆனால் அதன் உள்ளே இருந்தவர் மட்டும் காலத்தை கையில் வைத்து நகர்ந்தவர். முகிலன், வயது 64. ஒவ்வொரு வாரமும் அவர் வெளியிடும் கட்டுரைகளால் பலரும் உறங்க முடியாமல் நிமிர்ந்து உட்காரச் செய்வார். அவர் பேச்சுகள் பஞ்சாயத்து மேடையில் மட்டுமல்ல, பாராளுமன்ற மேடையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வயதான அனுபவ தீபத்திற்கு ஒரு இளம் துடிப்பு சிஷ்ய தீபமாக இருந்தது. சிஷ்ய தீபத்தின் பெயர் குழலிசையில் மாடுகளை மேய்க்கும் கண்ணனின் குலப்பெயர் யாதவன். யாதவன் துடிப்பான இளைஞன், 28 வயது. இந்த பத்திரிகை துறையில் தன் எழுத்தின் மூலம் பல முகமுடிகளை கிழித்தவன். ஆனால் சமீப காலமாக அவனது நடவடிக்கைகள் முகிலனுக்கு திருப்தி அளிக்கவில்லை. ஆனாலும் தன் பணியில் யாதவன் மிகவும் சின்சியர். பிறகு வேறு என்ன பிரச்சனை முகிலனுக்கு? முகிலன் யாதவனுக்கு குரு மட்டுமில்லை, தாய், உறவினன், நண்பன் என்று எல்லாமுமாக இருப்பவர். அப்படிப்பட்டவரிடம் யாதவன் எதையோ மறைப்பது போல தோன்றியது. நேரடியாக அவனிடமே கேட்டுவிட தீர்மானித்தான். அன்று மாலை அலுவலகம் முடிந்த பின், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் முகிலன். சொல்லுங்க சார். எனக்கு வயசு 64. ஆனால் 35 வருடங்களுக்கு முன் நானும் உன் வயதை கடந்து வந்தவன் தான். குப் என்று வியர்த்தது யாதவனுக்கு. சார் என்று இழுத்தான் யாதவன். பாத்திமா யாரு என்றார் முகிலன் தடாலடியாக. வசமாக மாட்டிக்கொண்டது புரிந்தது யாதவனுக்கு. இவர்கிட்ட எதையாவது ஏமாத்தணும்னு நினைச்சா அதுக்கு கம்ப்யூட்டர் மூளை வேணும் போலவே என்று நினைத்து கொண்டு, சார் அது வந்து என்று தயங்கினான் யாதவன். காதல் அப்படின்னா தாராளமாக நீ என்கிட்ட சொல்லலாம். நான் போலிகளுக்குத்தான் நெருப்பு, காதலுக்கு மென்மையான தீபம் தான்.
அப்பாடா என்று பெருமூச்சு விட்டான் யாதவன். சார், அவ பெயர் பாத்திமா என்று தொடங்கி Al Ameen college journalism final year என்பது வரை ஒன்று விடாமல் சொல்லி முடித்தான். இதற்கு அஷ்ரப் அண்ணா ஒத்துக்க மாட்டாரே கண்ணா, உங்கள் காதல் அவருக்கு தெரியுமா? இல்லை சார், இதுவரைக்கும் தெரியாது என்றான் யாதவன். எனக்கும் பாத்திமாவை பார்க்கணும் போல இருக்க, நாளைக்கு கூட்டிட்டு வா. அதெல்லாம் முடியாது சார், அவளுக்கு ஏராளமான பாதுகாப்பு கட்டுப்பாடுகள். இது வேறையா? சிரித்தார் முகிலன். இதுதான் சார் அவ போட்டோ. தன் மேஜை டிராயரிலிருந்து ஒரு போஸ்ட் கார்டு சைஸ் போட்டோவை நீட்டினான் யாதவன். அதில் ஒரு அழகான பெண் தனது கூந்தலை பாதி முன்புறம் தவழவிட்டு தலையில் ஒரு ரோஜா பூ சொருகி இருந்தார். பரவாயில்லப்பா, நல்ல பெண்ணை தான் பிடிச்சிருக்க. ஆனால் அஷ்ரப் அண்ணாவை எதிர்த்து நீ போராளியாக வேண்டும் என்றவாறே புன்னகைத்தபடி போட்டோவை திருப்பி கொடுத்தார். சட்டென்று ஏதோ தோன்ற அதை மறுபடியும் காட்டு என்றார் அவசரமாக. யாதவன் சற்று குழப்பமடைந்து மறுபடியும் போட்டோவை நீட்ட, இந்த பெண்ணை இதற்கு முன் எங்கேயோ பார்த்திருக்கேனே என்றவாறு யோசனையில் மூழ்கினார். சான்ஸே இல்லை சார், இவளுக்கு இருக்கிற பாதுகாப்பு வளையங்களுக்கு மத்தியில் இவளை நீங்க பார்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. திடீரென்று ஆங், இவ பேர் என்ன சொன்ன? பாத்திமா. பாத்திமாவா? கொஞ்சம் பொறுமையாயிரு, காலையில் சொல்றேன் என்ற முகிலன் அன்றிரவு தூங்கவே இல்லை. அவர் செய்த மொத்த செல்போன் கால்களில் எண்ணிக்கை 112. அதில் 97 கால்கள் கோயம்புத்தூருக்கு. அடுத்த நாள் காலை, நீ ஒரு பிச்சைக்காரனை கூட லவ் பண்ணு, சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனா அவன் முஸ்லீமா இருக்கணும். இவன் யாரோ ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டர், அதிலும் ஒரு இந்து. சொசைட்டில இந்த அஷ்ரப் அண்ணா மேல இருக்கிற மரியாதையை கெடுக்கிறதுக்காகவே அவனை லவ் பண்றியா? நீ படிச்சு கிழிச்சது போதும், இனி வீட்டை விட்டு நீ வெளியில போனா காலை வெட்டிடுவேன், ஜாக்கிரதை, கோபத்தில் கர்ஜித்தார் அஷ்ரப். அப்பா, அவர் ரொம்ப நல்லவர்ப்பா. அவன் நம்ம ஆளா? ஏன்பா இப்படி மதவெறி பிடிச்சி அலையிறீங்க? இது 2025, இதுல உங்களுக்கு மதசார்பற்ற தொழிலதிபர்னு பட்டம் வேற. பலார் என்று அறைந்தார் அஷ்ரப். அவரின் வலுவான அறையில் மயங்கி விழுந்தாள் பாத்திமா. நிறுத்துங்க, என் பிள்ளைய அடிக்காதீங்க என்றவாறு தடுக்க ஓடி வந்தாள் சமீரா. கோபம் இப்பொழுது திசை மாற்றப்பட்டது. அவளுக்கும் கிடைத்தது அறை பரிசு. சமீராவும் மயங்கி விழ கோபம் குறையாதவராய் தன் ஊழியர்களுக்கு சரம் சரமாக கட்டளையிட்டார் அஷ்ரப்.
இனிமே அவ காலேஜ் போகக்கூடாது, செல்போனை புடுங்கி வைங்க. அடுத்த மாதமே சமீராவின் தம்பி நிஜாமுதீனுக்கும் பாத்திமாவுக்கும் நிக்கா, அதற்கான ஏற்பாடுகளையும் பண்ணுங்க. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு மயக்கம் தெளிந்த சமீரா, விட்டால் இவர் பிள்ளைய அடிச்சே கொன்றுவார் என்று நினைத்தபடி மயங்கி கிடக்கும் பாத்திமாவின் உடலை தாண்டி போய் அவளது செல்போனை எடுத்தாள். ஏறத்தாழ அதே நேரத்தில் யாதவன் தன் அலுவலகத்தில் நுழைந்தான். கண்கள் சிவந்து போய் இரவெல்லாம் தூங்காமல் விழித்திருந்த முகிலனிடம் வந்தான். அவர் எதிரில் இருக்கும் இருக்கையில் அமர்ந்தான். அதாவது யாதவா என்று அவர் ஆரம்பிக்கும் போது யாதவனின் செல்போன் அலறியது. ஒரு நிமிஷம் சார் என்றவன் செல் பொத்தானை அழுத்தி ஹலோ பாத்திமா என்றான் தைரியமாக. அதான் முகிலனுக்கு காதல் விஷயம் தெரிந்துவிட்டது. ஆனால் எதிர்முனை பதறியது. தம்பி, நான் சமீரா, பாத்திமாவின் அம்மா என்றவள் அங்கே நடந்ததையெல்லாம் சொல்லி முடிக்க தலை சுற்றியது யாதவனுக்கு. வலுவான அஷ்ரப்பை எதிர்க்க முடியுமா? இதெல்லாம் நடக்கிற கதையா? என்னாச்சு யாதவா? இடைமறித்தார் முகிலன். யாதவன் நடந்ததை சொல்ல, நீ மட்டும் பயப்பட வேண்டாம், அந்த பணப்பை அவனை நேர்ல நானே சந்திக்க போகிறேன். முகிலன் சொன்ன வார்த்தைகள் ஆணித்தரமான ஆயுதம் போல நம்பிக்கை கொடுத்தது யாதவனுக்கு. தான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய தருணம் இதுவல்ல என்று உணர்ந்தார் முகிலன். நீ பயப்படாத, அஷ்ரப் எவனாக இருந்தாலும் நாம பேசக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறான். நாளை நேரில் அவனை பார்க்க போறேன். உனக்காக மட்டுமில்ல, இந்த நாட்டுக்காக. யாதவன் மெதுவாக சுவற்றை வெறித்து பார்த்தான். அங்கே இருந்த தீபத்தின் சின்னம் ஒரு ஜொலிக்கும் விளக்காய் இருந்தது. அந்த விளக்கு அன்றைய நாளில் சந்திக்க போகும் துக்கத்திற்கான ஒளி என்று தெரியவில்லை. குரல் உங்கள் அசத்தல் நாயகி RJ Semba.